குரோம்பேட்டையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சென்னை குரோம்பேட்டை ஜமீன் ராயப்பேட்டை பகுதியில் உள்ள கந்தசாமி திருமண மண்டபத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பாமக தலைவர் கருப்புசாமி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் ரா. வெங்கடேசன் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில செயலாளர் வேலுசாமி கலந்து கொண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மாநில மாநாடு சிறப்பாக நடத்துவது குறித்து கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களிடம் ஆலோசனைகளை கேட்டறிந்து சிறப்புரையாற்றினார். திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் மாவட்டம் முழுவதும் சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள், விளம்பர பதாகைகள் வைக்க வேண்டும். செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தில் குறைந்தது ஐந்தாயிரம் பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வது என முடிவெடுக்கப்பட்டது. மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி தொழிற்சங்க மாநில தலைவர் முத்துக்குமார், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐநா கண்ணன், மாவட்ட துணை செயலாளர் பூக்கடை முனுசாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரேணுகண்ணன் உட்பட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.
எங்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இணைந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற தமிழ்நாடு உழவர் பேர் இயக்கத்தினுடைய மாநில மாநாடு வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திருவண்ணாமலையில் மிகப்பெரிய பல லட்சம் உழவர்கள் கூடக்கூடிய மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், கோதாவரி இணைப்பு திட்டம் மற்றும் காவிரி குறுக்கே அணைகள் கட்டி நீர் தேக்குவது, பாலாற்றின் குறுக்கே அணைகள் கட்டி நீர் தேக்குவது, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கு விவசாயிகளே விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், விவசாயிகளுக்கு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட இது போன்ற முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். மேலும் பல தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். அந்த மாநாட்டிலே மிகப்பெரிய பெருமளவு, அதாவது பல லட்சம் உழவர் பெருமக்கள் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடாக நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு செங்கை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்களிலே வருகை தந்து கலந்து கொள்வதென இங்கே தீர்மானிக்கப்பட்டது.